அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு SMC MATHS சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் கல்வி பொது தராதர பத்திர சாதாரண தர பரீட்சை 2024-25 முன்னோடி பரீட்சை கணிதம் 2 3 மணித்தியாலங்கள் பரீட்சை திணைக்களத்தால் முன்னோடி பரீட்சையாக நடத்தப்பட்ட வினாத்தாள் ஒன்றிலிருந்து வரைவு தொடர்பான வினாவுக்கு எவ்வாறு இலகுவாக விடையளிக்கலாம் என்பது தொடர்பான விடயங்களை இன்றைய தினம் கற்றுக்கொள்வோம். இந்த வீடியோ முழுமையாக பார்க்கணும் பிள்ளைகள், ஸ்கிப் பண்ணி போட்டு போகாமல் முழுமையாக பார்த்து நீங்கள் பயன்பெறுவது மட்டுமில்லாமல் உங்களது நண்பர்களும் பயன்பெறுவதற்கு அதிகம் பகிர்ந்து உதவுங்கள். Y என்பது எக்ஸிலான ஒரு இருபடி சமன்பாடாகும். மறை 4 சிறிதல்லது சமன் எக்ஸ் சிறிதல்லது சமன் 2 எனும் வீச்சினுள் எக்ஸின் பெருமானங்களுக்கு ஒத்த வையின் பெருமானங்கள் அடங்கிய அட்டவணை ஒன்று கீழே தரப்பட்டிருக்கின்றன. எக்ஸின பெருமானங்கள் மறை 4 தொடக்கம் நேர் 2 வரையும், வையின் பெருமானங்கள் 5 0 மறை 3 மறை 4 மறை 3 0 5 என தரப்பட்டிருக்கின்றன. ஏ நியம அச்சு தொகுதியில் பொருத்தமான அளவடியை பயன்படுத்தி தரப்பட்டுள்ள அட்டவணைக்கேற்ப வரைவை வரைக. இவ்வாறு நாங்கள் வரைவை வரைகிற சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள் 3 புள்ளிகளை பெறக்கூடியவாறு இருக்கும். பி பகுதி வினா நீர் வரைந்த வரைவை பயன்படுத்தி முதலாவது வினா திரும்பற் புள்ளியின் ஆள்கூற்றை எழுதுக. இரண்டாவது வினா மறை 3.5 சிறிதல்லது சமன் வை சிறிதல்லது சமன் 5 எனும் ஆயிடையில் சார்பு குறையும் எக்ஸின் பெருமான ஆயிடை எழுதுக. மூன்றாவது வினா சார்பை y சமன் எக்ஸ் அக ஏ தர எக்ஸ் அக பி வடிவில் எழுதி காட்டுக. ஏ, பி என்பன நிறைவெண்களாகும். நான்காவது வினா மேலுள்ள சார்பு 4 அலகுகள் மேல் நோக்கி இடம்பெயர்வதால் கிடைக்கும் சார்பின் சமன்பாட்டை எழுதுக என இங்கு பி பகுதியில் 4 வினாக்கள் தரப்பட்டிருக்கு. இனி என்ன செய்ய போறோம் என்றால் முதல் வரைவு தாள ஒன்று எடுப்போம். எடுத்த அப்புறம் அந்த நிலைக்குத்தச்சையும் கிடையச்சையும் குறிப்போம். இப்போ நிலைக்குத்தச்சை குறிக்கிறேன், இது வையச்சு, வையச்சின சமன்பாடு எக்ஸ் 7 0 அதையும் குறிப்போம். அடுத்த நான் கிடியச்சை குறிக்கிறேன், கிடியச்சு எக்ஸ் அச்சு அதில் சமன்பாடு y 7 0 அதையும் குறிப்போம். இனி எங்களை தரப்பட்ட ஆள்கூட்டு புள்ளிகளை குறிக்கிறதுக்கு முதல் இந்த அச்சுக்களில் இருக்கிற புள்ளிகளை குறிப்போம் புள்ளிகள். அப்போ நாங்கள் இதை மாதிரி உரிய முறையில் குறித்து கொள்வோம். இதில் வந்து நான் 5 சிறு பிரிவுகளை ஓரலகாக எடுத்து 2 அச்சுக்களை கீறி இருக்கிறேன். நாங்கள் வந்து 10 சிறு பிரிவுகள் தான் நியம அலகு. அப்போ 10 சிறு பிரிவில் நீங்கள் வரையறதுக்கு உங்களை தயார்படுத்தினீங்கன்னா சரி பிள்ளைகள். இப்போ இதில் முதலாவது பாருங்க, எக்ஸால் கூறு மறை 4 இருக்கைக்கு வையால் கூறு 5. இப்போ நாங்கள் அதை குறிப்போம். அடுத்து எக்ஸால் கூறு மறை 3 இருக்கைக்கு வையால் கூறு 0.
அதே போல் எக்ஸ் ஆள் கூறு மறை ரெண்டாக இருக்க வையால் கூறு மறை 3, எக்ஸ் ஆள் கூறு மறை ஒன்றா இருக்க வையால் கூறு மறை 4, அடுத்த எக்ஸ் ஆள் கூறு 0 இருக்க வையால் கூறு மறை 3, எக்ஸ் ஆள் கூறு ஒன்றா இருக்க வையால் கூறு 0, எக்ஸ் ஆள் கூறு ரெண்டா இருக்க வையால் கூறு 5. இப்போ நாங்கள் ஆள்கூற்று புள்ளிகள் எல்லாம் சரியாக குறிச்சிட்டோம். அதாவது அச்சுக்களில் சரியாக குறித்து அதில் பெருமானங்கள் எல்லாம் குறிக்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு புள்ளியும், வரைவுக்கு தரப்பட்ட எக்ஸினது மையதம் பெருமானங்கள் அடங்கிய அந்த அட்டவணையில் உள்ள எக்ஸ் ஆள் கூறையும் வையால் கூறையும் உரிய இடத்துல இவ்வாறு குறிச்சோம்னா அதுக்கு ஒரு புள்ளியும், இந்த புள்ளிகளை இணைத்து ஒப்பமான வளையொண்ட கீரணமண்டா இவ்வாறு வளையொண்ட கீற சந்தர்ப்பத்தில் இதுக்கு ஒரு புள்ளியுமாக மொத்தம் 3 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். சரிதான புள்ளி? முதலாவது வினா, நீர் வரைந்த வரைவை பயன்படுத்தி திரும்பற்புள்ளி நாள் கூறு எழுத சொல்லியிருக்கு. இப்போ இந்த சார்பு என்ன செய்யுது? எக்ஸின பெருமானம் மறை நான்காக இருக்க வையின பெருமானம் ஐந்தாக இருந்து எக்ஸின பெருமானம் மறை ஒன்றாக அதிகரிக்க, அதான் எக்ஸின பெருமானம் மறை நான்கிலிருந்து மறை ஒன்றாக அதிகரிக்க சார்பின் பெருமானம் ஐந்திலிருந்து படிப்படியாக குறைந்து மிக குறைந்த பெருமானமாக மறை நான்கு எடுக்குது. அப்போ அந்த மறை நான்குன்ற பெருமானத்தையும் எக்ஸின பெருமான மறை ஒன்றையும் சேர்த்து தான் நாங்கள் திரும்பற்புள்ளி நாள் கூறு, இந்த சார்பு திரும்புகிற இடம், அதாவது இழிவு புள்ளி நாள் கூறு இல்லை திரும்பற்புள்ளி நாள் கூறுன்னு கேட்கலாம். அது என்னவா இருக்க போது பிள்ளைகள்? மறை 1, 4ஆக இருக்கும். அப்போ திரும்பற்புள்ளி நாள் கூறு என்ன? மறை 1, 4. அடுத்தா பாருங்க, மறை 3.5 சிறிதல்ல சமன் வை சிறிதல்ல சமன் 5 எனும் ஆயிடையில் சார்பு குறையும் எக்ஸின் பெருமான ஆயிடை எழுத சொல்லியிருக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? முதல் மறை 3.5க்கும் நேர் 5க்கும் ஒரு கோட்டை கீறுவோம். மறை 3.5 மறை நேர் 5க்கு ஒரு கோடு கீறி இருக்கிறோம். மறை 3.5க்கு நேராக, அதாவது வை சமன் 5 என்ற கோட்டையும் இப்போ நேர்கோடு கீறலாம். நான் புள்ளிக்கோட்டில் காட்டியிருக்கிறேன். அதே போல் இதுக்குள்ள வை சமன் மறை 3.5 என்ற கோட்டை நேர்கோடாக கீறலாம் இல்லையா? அந்த ரெண்டு கோடும் சார்பு இடைவெற்ற புள்ளியிலிருந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இப்படி ஒரு செங்குத்த வரைவோம் எக்ஸச்சுக்கு, இதில் இருந்தும் ஒரு செங்குத்த வரைவோம். வரைஞ்ச வேண்டாம். இதில் என்ன கேட்டிருக்கண்டா, சார்பு குறையும் எக்ஸின் பெருமான ஆயிடை. மற்ற பக்கம் எடுத்தீங்கன்னா சார்பு அதிகரிக்கிறதா இருக்கும், இது குறையிற ஆயிடை கேட்டிருக்கு. அவை இந்த மறை நான்கிலிருந்து மறை 1.6 வரையான எக்ஸின் பெருமான வீச்சில் தான் சார்பு என்ன செய்தென்றால் குறைவடையுது. அதாவது மறை 3.5 விட சார்பு பெரிதாகவும் சமனும் பெரிதாகவும் 5க்கு சமனும் சிறிதாகவும் உள்ள சந்தர்ப்பத்தில் சார்பு குறைவடைகிற எக்ஸின் பெருமான ஆயிடை என்னவா இருக்க வேண்டாம் பிள்ளைகள்? மறை 4க்கும் மறை 1.6க்கும் இடையில் இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா மறை 4 சிறிதல்லது சமன் எக்ஸ் சிறிதல்லது சமன் மறை 1.6 என்று எழுதுவோம். சரிதானே? ரைட். மூன்றாவது வினா, சார்பை y சமன் எக்ஸ் அக ஏ தர எக்ஸ் அக பி வடிவில் தர சொல்லியிருக்கு. இந்த சார்பானது y அச்சை ரெண்டு இடத்துல வெட்டுது. பாருங்க பிள்ளைகள், மறை மூன்றுலையும் நேர் ஒன்றிலையும் வெட்டுது. அப்போ மறை மூன்றில் வெட்டினா நாங்கள் உள்ளுக்கு எழுதுக்கு என்ன செய்ய போகிறோம்? எக்ஸ் அக 3 என்று எழுதுவோம். நேர் ஒன்றில் வெட்டினால் எக்ஸ் அக 1 என்று எழுதுவோம். இப்போ y சமன் எக்ஸ் அக 3 தர எக்ஸ் அக 1 என்று எழுதுவோம். சரிதானே? அடுத்து என்ன சொல்லியிருக்கண்டா, சார்பு 4 அலகுகள் மேல் நோக்கி இடம்பெயர்வதால் கிடைக்கும் சார்பின் சமன்பாட்டை எழுத சொல்லியிருக்கு. இப்போ நாங்கள் இந்த சார்பு சமன்பாட்டை எப்படி எழுதணும்டா, y சமன் எக்ஸ் அக ஏ முழுவதன் வர்க்கம் சக எச் வடிவத்தில் எழுதினோம்டா எங்களுக்கு சுகமாக இருக்கும். அப்ப அந்த வடிவத்தில் எழுதுவோம் பிள்ளைகள். அப்படி எழுதினோம்டா என்ன வரும்டா, y சமன் எக்ஸ் அக 1 முழுவதன் வர்க்கம் மறை 4 என்று எழுதலாம். இனி என்ன செய்ய போறீங்கன்னா, 4 அலகு மேல் நோக்கி உயர்த்த சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே இந்த y சமன் எக்ஸ் அக 1 முழுவதன் வர்க்கம் மறை 4 என்ற சார்பு சமன்பாட்டோட என்ன செய்ய போறோம், நேர் 4 நான் கூட்டுறேன். அப்ப நேர் 4 கூட்டி விட்டோம்னால் இந்த மறை 4 நேர் 4 பூஜ்ஜியமாக போகும். ஆகவே 4 அலகுகள் மேல் நோக்கி நகர்த்தின அப்புறம் சார்பு சமன்பாடு எப்படி இருக்கும் வேண்டாம் பிள்ளைகள், y சமன் எக்ஸ் ஆக 1 முழுவதும் வர்க்கமாக இருக்கும். சரிதானே? இனி இதுக்கு வழங்கப்படுகின்ற புள்ளிகளை பார்த்தோம்னு சொன்னால், சார்பு வரைஞ்சமென்றால் 3 புள்ளிகளும், திரும்பற் புள்ளி 4 குறு எழுதினமெண்டா 1 புள்ளியும், அந்த y சமன் அதாவது மறை 3.5 விட பெரிதல சமன் y சிறிதல சமன் 5ஆக இருக்கிற ஆயிடையில எக்ஸின் பெருமான ஆயிடை எழுதினமென்றால் 2 புள்ளி. இந்த சார்பு சமன்பாட்டை எக்ஸ் ஆக ஏ தர எக்ஸ் ஆக பி வடிவத்தில் எழுதினமென்றால் அதுக்கு 2 புள்ளி. அடுத்து நாங்கள் y சமன் எக்ஸ் ஆக ஏ முழுவதன் வர்க்கம் சயன் 4 என்ற வடிவத்துக்கு எழுதி அந்த 4 அலகை கூட்டினமெண்டா அதுக்கு ஒரு புள்ளியும், சார்பு சமன்பாட்டை சரியாக எழுதினமெண்டா ஒரு புள்ளியுமாக மொத்தம் 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பார்ந்த மாணவர்கள், இம்முறை பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற வாழ்த்துவதோடு அதிகம் பயின்று ஏனைய நண்பர்களும் பயன்பெற உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.